ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க காப்பி சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா புசு புசுன்னு தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் வந்து பசிக்குது. தூக்கத்தில் பசி தெரியல. பயங்கரமாக நேத்திலாம் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தது. அதுக்கும் மொத்த தலைவலி ஃபுல்லாக பிடிச்சிச்சு. காலையில் வெறும் வயிற்றுலேயே மாத்திரை போட்டு நல்லா தூங்கிட்டேன். இப்போ தான் மணி மூன்றாவது, மூணே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ தான் எழுந்திரிச்சி ப்ரெஷ் பண்ணிவிட்டு காபி வச்சிட்ருக்கேன். வாங்க காப்பி சாப்பிட்லாம். அப்புறம் லைவ் லைவ் போகலான்ட்டு தான் எந்திரிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நல்லா தூக்கம் தூங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சிங்க. மாத்திரை போட்டோடனே நல்லா வேர்க்க வேர்க்க தூங்கிட்டேன். அதான் எந்திரிச்சேன். சாப்பாடே இன்னும் வைக்கல. நீங்கள் என்ன நேற்று வச்ச சாப்பாடு மட்டும் அப்படியே இருக்குதாட்டிருக்கு. ஓகே பாய், வாங்க லைவு.